ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை நோக்கியே அவர்கள் பயணம் இருக்கும், வாழ்க்கை பயணம். அந்த லட்சியம் நிறைவேறும்போது அவர்கள் ஒரு சாதனையாளராக கருதப்படுவர். என்ன லட்சியங்கள்? நன்றாக படித்து சம்பாதித்து அரண்மனை போன்ற வீடை கட்ட வேண்டும். இப்படி நன்றாக படித்து ஒரு வாத்தியம் வாத்தியார் வேலைக்கு லெக்சரரோ அல்லது ப்ரொஃபஸரோ ஆக வேண்டும் என்ற எண்ணம், அந்த லட்சியம், அதை நோக்கியே அவர்கள் செல்வார்கள். வேறு சிலர் மருத்துவத்தை கற்று ஒரு மருத்துவராக எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய அளவில் அந்த லட்சியம் இருக்கும். அது கொஞ்சம் காஸ்ட்லி தான். இன்னும் சிலருக்கு ஊரை சுற்ற வேண்டும், கையில் பணம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, அதை எப்படி நாம் செலவு செய்வது என்று எண்ணம் வரும்பொழுது பொருள் இருக்கிறது, ஊரை சுற்றலாமே, உலகத்திலே நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகள் இருக்கிறது. எனக்கு தெரிந்த இருவர் ஐம்பது நாடுகளுக்கு மேலே சுற்றி வந்துள்ளார்கள். அவர்களுடைய எண்ணமே இந்த உலகையே சுற்றி பார்ப்பது தான். அப்படி ஒரு லட்சியம் அவர்களுக்கு. வேறு சிலருக்கு கவிதை எழுத வேண்டும், பாடல்கள் எழுத வேண்டும், சினிமா துறையில் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்ற லட்சியம் அவர்களுக்கு. எதுவுமே நமக்கு வேலை கிடைக்கவில்லை, அல்லது இந்த கலைத்துறையில் நமக்கு ஆர்வம் இருக்கிறது, அதில் நாம் பயணம் செய்யலாம் என்ற எண்ணம்தான். இன்னும் சிலருக்கு அந்த வரையும் தொழில், சித்திரம், அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். நம் கையில் கைகளிலே அந்த திறமையை காட்டலாமே, ஓவியங்கள் செய்யலாம். அப்படி புகழ்பெற்ற ஓவியங்கள் சித்தன்னவாசலில் இருக்கிறது. பல இடங்களில் பல சிற்பங்கள், சித் இல்லை சித்திரங்கள் எழுதியுள்ளனர். இன்னும் சிலருக்கு சிற்பத்தில் ஆர்வம் இருக்கும். கல்லை கொண்டு வந்து அதை செருக்கி செதுக்கி அதை உளியால் ஒரு உருவம் கொடுத்து அதில் அவர்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி, நாம் அதை செய்யலாமே என்று. இன்று அதற்கு புகழ் மங்காது. என் மகன் கேட்டான், என்னுடைய மனைவியின் சிலையை செய்து கொடுங்கள் என்று, வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம், இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள் என்று. அந்த முயற்சியில் தான் இருக்கிறேன். இப்பொழுது அதுதான் என்னுடைய லட்சியமாக இருக்கிறது, ஒரு சிலையை. ஏனென்றால் திருவள்ளுவருக்கு சிலை இருக்கிறது, காமராஜருக்கு சிலை இருக்கிறது, கருணாநிதிக்கு சிலை இருக்கிறது, தந்தை பெரியாருக்கு சிலை இருக்கிறது, பல கவிஞர்களுக்கு சிலை இருக்கிறது. அதுபோல சொந்தமாக வீட்டிலே ஒரு பூஜை அறையில் வைக்கக்கூடிய சிலை, எங்கள் வீட்டில் நான் புத்தர் சிலையை வைத்துள்ளேன். இதுபோல சிலருக்கு இந்த எண்ணங்கள், லட்சியங்கள் இருக்கும். அதை பற்றி பலருக்கும் இருக்கலாம். ஆனால் அதை நிறைவேற்றும் பொழுதுதான் அவர்களுக்கு தான் நிறைவேற்றிய அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அதுவரை அவர்கள் தூங்கவே மாட்டார்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருப்பார்கள். பலருக்கு ஒன்று முடிந்தால் அடுத்ததை தொடங்கி விடுவார்கள். ஏனென்றால் இதுக்கு முடிவே கிடையாது. எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இது கென்னடி சதுக்கம் ஒன்றாவது வடக்கு தெரு.